இன்றைக்கு அநேகருக்கு இல்லாமல் போகிற காரியம் தாங்கள் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அல்லது செல்ஃப் எஸ்டீம், செல்ஃப் ஒர்த் என்று ஆங்கிலத்தில் பல விதத்தில் அதை சொல்லுகிறார்கள். சுயத்தை நம்ம நம்பணும், நம்மை நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். என்னால் இந்த காரியத்திலிருந்து வெற்றி பெற முடியும், என்னால் இந்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு எனக்கு ஆண்டவர் துணை நிற்கிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அந்த நம்பிக்கையை நம்முடைய வாலிப பிள்ளைகளுக்கும் வருங்கால சந்ததிக்கும் நம்ம கொடுத்தே தீர வேண்டும். அதுதான் வேதத்துல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்படி இருந்தால் அடுத்தவர்கள் நம்மை அடிப்பதையும் சித்திரவதை பண்ணுவதையும் அவமானப்படுத்துவதையும் பொறுத்து கொண்டுதான் நான் இருக்க வேண்டும். அப்படி பொறுத்து கொள்ள முடியாது என்றால் நான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறார்கள். இல்லை, அவர்களை நாம் நல்ல வழியில அவர்களை நடத்த வேண்டும். அடி வாங்குவதற்கு நம்மை படைக்கல ஆண்டவர். நீங்கள் விசேஷித்தவர்கள். பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். ஜெய கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். வெற்றி தருவார், நம்மை உயர்த்துவார். God bless you.